அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு சிறுகதை பற்றி பேசலாம்னு ஆசைப்படுறேன். கதையின் தலைப்பு வந்த நோக்கம். வலைத்தமிழ்.காம்ல இதை படித்தேன். இந்த வலைத்தமிழ்.காம்ல படிக்கும்போது எல்லா போஸ்ட்டுமே தாமோதரன் அப்படின்ற பேரில் தான் இருக்கிறதுனால அவர் தான் எழுத்தாளரா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. அதனால எழுத்தாளர் பேரை என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியலை. மல்லிகா வந்து அவங்க அக்கா ஷியாமலா வீட்டுக்கு வர்றா. அவங்க மகளை துணைக்கு கூட்டிகிட்டு வர்றா. பள்ளிக்கூடம் இருக்குது அந்த பிள்ளைக்கு, இருந்தாலும் இன்னைக்கு வாமா என் கூடன்னு, ஏன்னா கணவர் கூட வரமாட்டேன்ட்டாரு. மகளை மட்டும் இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டு வாமா, நாளைக்கு பள்ளிக்கூடம் போகலான்னு கெஞ்சி கொஞ்சி கூட்டிகிட்டு வர்றா அவங்க அக்கா ஷியாம்லா வீட்டுக்கு. ஷியாம்லா வீடு ஒரு அவங்க வீட்டிலேருந்து ஒரு மணி நேரம் பயண தூரம் டவுன் பஸ்ஸில் வந்து இறங்கியாச்சு. இறங்கின பிறகு வீட்டுக்கு வந்தால் கதவு பூட்டியிருக்கு, காம்பவுண்ட் கேட்டு. அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுது மல்லிகாவுக்கு. ஏன்னா வர்றோம்னு சொல்லியிருந்தோமே அப்படின்னு கதவு பூட்டியிருக்கே அப்படின்னு நினச்சிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நிற்கிற காம்பவுண்டுக்கிட்டே போகிறவங்க வரவங்களாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அவங்க ஒரு பெரிய வீட்டு காம்பவுண்டில் ஒருத்தர் நின்றுக்கிட்டே இருந்தால் என்னென்னு பார்ப்பாங்க இல்லையா. சரி யார்கிட்டயா கேட்போன்னு பக்கத்து வீட்டுக்கு போய் கேட்கலான்னு பக்கத்து வீட்டுக்கு போகிறான். பக்கத்து வீட்டுக்கு போய் நின்னா அங்கேயும் இல்லை, கதவு பூட்டி தான் இருக்குது காம்பவுண்டு. ஆனால் எட்டி பார்க்குற மாதிரி இருக்குது. எட்டி பார்த்தா ஒரு பெரிய நாய் கட்டி கிடக்கு. நாய் கட்டி கிடக்கிற பக்கம் பயந்துட்டாங்க ரெண்டு பேரும். அந்த சின்ன குழந்தையும் அம்மாவை பின்னாடி ஒளிஞ்சு நிற்கிது. அப்போ யதார்த்தமாக அந்த உள் வீட்டில் அந்த வீட்டிலேருந்து வந்த ஒரு சின்ன பொண்ணு வந்து, அம்மா யாரோ வந்து நிற்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுது. நின்று கூட பேசாமல் போயிடுது. அப்போ அவங்க வந்து உள்ளே இருக்கவங்க அந்த வீட்டுக்காரவங்க வந்து பார்க்குறாங்க, என்ன விஷயம் என்னன்னு கேட்குறாங்க. அவங்க பார்வையிலே ஒரு ஏளனம் தெரியுது. ஏன்னா இவங்க வந்து நடந்து வந்த மாதிரி ஒரு அந்த இடத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஆள் மாதிரி இருக்கிறாங்க பொருளாதாரத்தின் அடிப்படையில். அப்போ என்னன்னு கேட்கவும், இல்லை இவங்க எங்கே போயிருக்கிறாங்க ஷியாமலா, அவங்கள பார்க்க வந்தோம். ஷியாமலாவா, காலையில் தோட்டத்தில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க, எங்கே போனாங்கலாம் தெரியலையே, இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிடுறாங்க அவங்க. இவங்களுக்கு புரியுது, இவங்ககிட்ட பேச அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றது புரியுது. ஏன்னா அவங்களுடைய தோற்றம் அப்படி இருக்கிறதுனால. அப்படி இருக்கும்போதே டக்குன்னு ஒரு கார் வருது. அவங்க அக்கா தான். கார் வந்து நிறுத்தினதும் உள்ளே வந்துடுறா. அக்கா வந்துட்டானதான் நேராக வீட்டுக்குள்ளே வந்துடுறா. அக்காவுக்கு முதல்ல இவங்க அங்கே நின்னதே பிடிக்கல. உள்ளே போனதும் மல்லிகா சொல்கிறா, என்னக்கா இவங்க வந்தவங்கள நம்ம ஊராக இருந்தால் வாங்க உட்காருங்க, அவங்க வர்ற வரைக்கும் எங்கள் வீட்டில் உட்காருங்கன்னு சொல்லுவோம்ல, ஒருத்தர் வந்திருந்தாங்க அப்படின்னா இவங்க அது கூட சொல்ல மாட்டாங்கன்னு அக்காவுக்கு கொஞ்சம் கோவம் வந்தது. நீ வேற அவங்களுக்கும் எனக்குமே ஆகாது, இப்போ உன்னை வேற இப்படி பார்த்துட்டாங்களா, அவங்களுக்கு நல்லா தொக்கா போக போகுது. அதாவது தன்னுடைய தங்கச்சி நாங்கள் சொல்லிட்டு வந்துடுவோம், அவங்க எங்கள் அக்கா தான் அப்படின்னு வழியை அறிமுகப்படுத்திக்கிடுவா இவ. அப்போது இவங்க என்ன நினைக்கிறாங்க, தன் தங்கச்சி இப்படி வறுமையாக இருக்கிறா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப தொக்கா நினைப்பாங்க அப்படின்னு அக்காவுக்கு அந்த கவலை. அப்போ இந்த பொண்ணை யோசிச்சுக்கிட்டு இருக்கா, என்னடா இப்படிலாம் நினைக்கிறாங்க மனிதர்களை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற முகத்தை பக்கமும் அக்காவுக்கு ஒரு மரியாதை, தங்கச்சி கோச்சுக்கிட்டாலும் அப்படின்ட்டு, ஆ சரி என்ன சாப்பிட்ற அப்படின்னு கேட்குறா. உள்ள வீட்டெல்லாம் பார்க்குறா, பளபளப்பாக எல்லாம் ஆடம்பரமாக இருக்குது. என்ன சாப்பிட்ற, ஹார்லிக்ஸ் குடிக்கிறியா, இல்லை சாப்பாடு ஆர்டர் பண்ணுவா ஸ்விக்கியில், இந்த வேலைக்கார சமயக்கார பொண்ணு வேற லீவ் போட்டால் நானே தான் செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறா. அப்போ தங்கச்சி யோசிக்கிறா, 5 வருஷம் கழித்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, சின்ன பையன். அவனையே ஹாஸ்டலில் சேர்த்து விட்டு அக்கா தனியாக இருக்கிறா, ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரியலேன்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஓட்டம் ஓடிட்டே இருக்குது. பின்னாடி யோசிச்சு பார்க்குறா, அவங்க அக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அவங்க வீட்டுக்காரர் இங்கே தான் இருந்தார், பெரிய வேலையெல்லாம் இல்லை. திடீர்னு ஒரு வாய்ப்பு, வெளிநாட்டுக்கு வாய்ப்பு வந்ததும் அப்போ இவளுடைய கல்யாணத்துக்கு வச்சிருந்த பணத்தையும் நகையும் வச்சு தான் அவரை அனுப்பி வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு முன்னேற்றம். இருந்தாலும் அவங்க பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க அப்படின்னாலும் இந்த நினைவுகள்லாம் அவங்களை இந்த பொண்ணுக்கு திரும்ப வருது. அப்போ அவங்க அக்கா கேட்குறா, என்ன சாப்பிட்ற என்னன்னு கேட்டதும் இவ வந்த நோக்கம் வந்து என்ன அப்படின்றத சொல்லவே இல்லை. இல்லைக்கா ஒன்றும் இல்லை, சும்மா உன்னை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. வரும்போது அவங்க பொண்ணு கேட்குது, ஏம்மா எதுக்குமா அவசர அவசரமாக பெரியம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்த, திரும்ப கூட்டிகிட்டு போகிற அப்படின்னதும் அவள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறா, அவள் வாங்கி வச்சிருக்க கடன் பேங்கில் நகை இருக்குது, அதை திருப்புறக்கு அக்காட்ட கடன் கேட்கலான்னு வந்தா, ஆனால் அக்காவுடைய ஒரு எப்படி சொல்கிறது, வந்து அக்கா வந்ததுமே சொல்லியிருப்பா, என்ன பண்ணேன்னா இந்த இடத்துல கொஞ்சோன்னு இங்கே இடம் இருந்துச்சு கேட்பா, அதுக்கு ஒரு நாற்று வாங்குறதுக்கு தான் கார் எடுத்துகிட்டு போயிட்டு வந்தேன். அந்த பேச்சு, அந்த அவளுடைய செயல்பாடு எல்லாத்துலேயுமே அந்த பணக்காரத்தனம் ஆடம்பரமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறதுனாலே தங்கச்சிக்கு ஒரு மாதிரி அவளுக்கே ஒரு உணர்வு வந்துடுது. அதனால தான் சரி வான்னு பிள்ளையை கூப்பிட்டு கிளம்பி, இல்லைக்கா நான் வேணா காரில் இறக்கி விடுறேன் அப்படின்னு சொல்லுவா பஸ் ஸ்டாண்ட். இல்லை தேவையில்லைக்கா நான் நடந்தே போகிறேன்னு வம்பா பிள்ளையை கூப்பிட்டு நடந்தே வந்துடுவா. அப்போ தான் பிள்ளை கேட்கும், ஏம்மா எதுக்குமா வந்தோம், எதுக்குமா அவசரமாக கூப்பிட்டு போகிற பெரியம்மா வீட்டில் இருந்ததும் எதுவும் சொல்லாமல் கூட்டிட்டு போவா. மனசுக்குள்ள என்னென்னா அவள் வந்ததே அக்காட்ட கடன் கேட்க, ஆனால் எப்படி இந்த மாதிரி அக்கா மனம் மாறி இருக்கிற நேரத்தில் எப்படி கடன் கேட்குறேன்று மனசுக்குள்ளே தானே தானே சமாதானப்படுத்திட்டு வேற வழி இல்லாமலா போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவான். இந்த கதையை படித்தப்போ இரண்டு விதமான விஷயங்களை பார்க்குறேன். இவங்களுடைய சிந்தனை வந்து அந்த அக்கா மேலே அவங்க செயல்பாடை பார்த்து இவங்களா ஒன்று புரிஞ்சுக்கிறாங்க, தன்னுடைய நிலைமையை கூட வெளியில் சொல்லாமல் கிளம்பிடுறாங்க அக்காவை பார்த்து. அவங்க அக்கா இயல்பாக இருக்கிறாங்களா ஆடம்பரமாக இருக்காங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. அவங்களுடைய வாழ்க்கை முறையே அந்த அளவுக்கு மாறிடுச்சுன்னா அவங்க அப்படித்தான் இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். தங்கச்சியும் ஒருவேளை தன்மானத்துக்கு இழுக்கு வந்துருமோ, கேட்டு ஏதாவது சொல்லிட்டா மனசு முறிஞ்சிருமோ, அடுத்த அக்கா பார்க்க முடியாதோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு கூட திரும்ப போயிருக்கலாம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு இந்த கதையை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. கதையின் தலைப்பு வந்த நோக்கம், வலைத்தமிழ்.comல படித்தேன். நன்றி, வணக்கம்.